அன்பு கழுமிய தமிழர் வாழ்வியல் புலத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய பாதங்களை வணங்கி உங்கள் திருமுன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை எண்பத்தி மூன்றை அளிப்பதிலே நான் அகமகிழ்கிறேன். இப்பொழுது நாம் இந்த கால வரையறை சென்ற வாரம் சிந்தித்த பின்னாலே கோயில்களுடைய உறுப்புகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இந்த கால வரையறை என்பது வரையறை என்பது மிக மிக முக்கியம். அதை மீண்டும் ஒரு முறை நீங்கள் அந்த ஒலியை கேட்டு, ஒலிப்பதிவை கேட்டு ஆழ மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னாலே நாம் சிந்திக்கப் போதெல்லாம் எளிமையாக இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது கோயிலுடைய சுவர் உறுப்புகள் என்பதை பற்றி நாம் சிந்திக்கலாம். இந்த திரு உண்ணாழிகைங்கிற சொல்லை நான் இன்று அறிமுகப்படுத்தப் போகிறேன். இந்த அழகிய தமிழ்ச் சொல்லை நமது சீனி வெங்கடசாமி நாட்டார் அவர்கள் சொல்வார்கள், செய்வார்கள், எழுதுவார்கள். திரு உண்ணாழிகை கருவறை தான் அதற்கு. கருவறைத்தான் கர்ப்ப கிரகம் என்று சொல்கிறார்களே, அதை கருவறை என்று தமிழில் சொல்கிறோம். அதற்கு இந்த கல்வெட்டு சாசனங்களிலே வருகிற சில சில இடங்களில் வருகிற பெயர்தான் திருவுண்ணாழிகை. அதுபோல் பிரகாரம்னு மாற்றிட்டான் அன்னைக்கு. அது சுற்றாலயம் என்று பெயர் தமிழிலே. நல்ல தமிழ் சொல்லாம் இருந்திருக்கு. இந்த மொழி அழிப்பு செய்ய வேண்டும் என்று ஒரு கூட்டத்தினர் முயன்ற பொழுது எளிமையாக இதெல்லாம் மாற்றிவிட்டார்கள். திருவொன்னாழிகை என்றால் கருவறை. அதனுடைய சுவரில் இப்போ இந்த க திருவண்ணாழிகைன்னா அந்த வெளிப்புற சுவர் இருக்கும் இல்லை. அப்போ இன்றைக்கி வந்து சுற்று மண்டபம்லாம் நிறைய கட்டிட்டாங்க. நமது சீனி வெங்கடசாமி நாட்டார் வருந்துவது போல் ஒரு கருவறைக்கும் அர்த்த மண்டபம் சேர்ந்து தான் ஒரு கோயில் நான் சொல்லியிருக்கேன். பல்லவர் காலத்தில் ஒரு கருவறை, அதுக்கு எதிரே ஒரு சிறிய சதுரமான ஒரு மண்டபம், அதற்கு அர்த்த மண்டபம். தமிழில் சொல்கிறதா இருந்தால் பொருள் மண்டபம், மீனி அந்த அர்த்த மண்டபம். அதுக்கெல்லாம் நான் ஏன் அர்த்த மண்டபம் பேர் வச்செல்லாம் விளக்கிட்டேன் உலாக்கில், அதை விட்டுடுவோம் இப்போ. ஆக இது மட்டும்தான் இருந்தது அப்போ. அப்போ சுற்றியெல்லாம் ஓப்பனாக வெளி வெளியிலிருந்து எங்கேருந்து பார்த்தாலும் எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும் அந்த கருவறை. அப்போ என்ன செய்தாங்கன்னா, வெளிப்புறமாக இருக்கிற சுவற்றிலே பலவிதமான சிற்பங்களை, பெரும்பாலும் புடைப்பு சிற்பங்களாக நிறைய செதுக்கி வைத்தார். நிறைய அந்த கோயிலை பற்றிய வரலாற்றையெல்லாம் கல்வெட்டாக பதித்தார். பாருங்கள், அது மட்டும் இருக்க கற்பனை பண்ணிங்க, மீதி எல்லாம் மண்டபம் மண்டபம் எதுவுமே இல்லை, கருவறை இதை மட்டும்தான் இருக்குது. சுற்றி ஒரு அரை கிலோமீட்டருக்கு எதுவுமே இல்லை. எப்படி இருக்கும் அந்த கோயில்? அப்போ அந்த வெளி சுற்றில் இருக்கிற அந்த அந்த கருவறையினுடைய வெளி சுவற்றிலே பலவிதமான சிற்பங்களை, பெரும்பாலும் புடைச்சிற்பங்களாக அவர்கள் அமைத்து வைத்தார்கள். அப்போ இப்போ பாருங்க, அது வெளியில் அதுக்கு முன்னாடி என்ன இருக்குங்க? அது ஒரு சதுரமான ஒரு கருவறை. அதை ஒட்டி உள்ள எதிர ஒரு சின்ன ச சதுரமான ஒரு அர்த்த மண்டபம். இப்போ எத்தனை பாகங்கள் இருக்குன்னு பாருங்கள். கருவறை சுற்றி தெற்கே ஒரு சுவர் இருக்கும், வெளிச்சுவர் சொல்கிறேன். கருவறை சுவர் இருக்குங்களா, அந்த சுவருக்கு வெளிப்பாகம். அது தெற்கே ஒரு வெளிப்பாகம் அந்த சுவத்துக்கு, மேற்கே ஒரு வெளிப்பாகம், வடக்கே ஒரு ஒரு வெளிப்பாகம். கிழக்கு தான் உங்களுக்கு அர்த்த மண்டபம் வந்து போச்சு. ஆனால் அர்த்த மண்டபம் சதுரமாக இருப்பதாலே அதற்கு என்ன இருக்கும்? அதற்கும் தெற்கே ஒரு பாகம், வடக்கே ஒரு சுவர் சுவர் பாகம் இருக்கும். வடக்கு ஒரு சுவர் இருக்கும் இல்லைங்க. கிழக்கு வந்து போகிற வழியெலாம் ஆகிடும், நடைவழி கிடை வழி, மண்டா மண்டா மண்டபம், மக்கள்லாம் வரப்போகிற வழி. அது இப்போ ஐந்து மூணு இரண்டும் ஐந்து வெளிச்சுவர்கள் சிற்ப வேலைக்காக இருக்கின்றன. இதை புரிஞ்சுக்கிறோமா? எளிமையாக சொல்கிறேன் நான். கருவறை, கருவறை ஒட்டி ஒரு அர்த்த மண்டபம். கருவறை சதுரமாக இருக்கிற பொழுது கருவறைக்கு தெற்கு, மேற்கு, வடக்கு என்கிற மூன்று வெளிச்சுவர்கள். அதற்கு முன்னால் இருக்கிற அந்த அர்த்த மண்டபத்திற்கு தெற்கும் வடக்கும் வெளிச்சுவர்கள். ஆக ஐந்து வெளிச்சுவர்கள் அப்படி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அப்போ வெளிப்புறத்தில், அதாவது திருவண்ணாழியினுடைய கருவறையுடைய வெளிப்புறத்தில், அர்த்த மண்டபத்தினுடைய வெளிப்புறத்தில் அங்கே இருக்கிற சிற்பங்களுக்கு கோஷ்ட பஞ்சரம், கும்ப பஞ்சரம், இதுக்கெல்லாம் பொருள் பின்னால் நான் சொல்கிறேன். எனக்கு இது விளக்க ஆரம்பித்து நம்ம திசை மாறி போயிடுவோம். ஆக இந்த கோஷ்ட பஞ்சரம், கும்ப பஞ்சரம் என்ற உறுப்புகள் சிற்பங்கள்னு வச்சுங்க. ரெண்டு வகையான சிற்பம்னு வச்சுக்கலாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ. ஆக இந்த பஞ்சரம், கோஷ்ட பஞ்சரம், கோட்டம்ங்க. கோட்டம்னா தமிழ் சொல் தான் அது. கோட்டம் என்றால் இடம், பொருள், சுவர் என்று பெயர். மாளிகை, வளாகம், இதெல்லாம் கோட்டம் என்று பெயர். அந்த வெளிச்சுவர் வந்து கோட்டம், வடக்கு கோட்டம். அதை கோஷ்டம்னு மாற்றிட்டாங்க. ஆக கோஷ்ட பஞ்சரம், கும்ப பஞ்சரம் என்னும் உறுப்புகள் அமைக்கிறது தான் மரபாக இருந்தது பல்லவர் காலத்தில். கருவறையுடைய வெளிப்புற சுவர்களில் அது பின்புற சுவர்களிலும் ஆக அண்டவத்தில் அஞ்சு அஞ்சு பாவம் என்ன பண்ணலாம்? அப்போ அஞ்சு சுவத்திலும் நமக்கு கோஷ்ட பஞ்சரம் வைக்கலாம், குஞ்சர பஞ்சரம் வைக்கலாம். ஆக ஐந்து கோஷ்ட பஞ்சரங்கள் அமைக்கப்படும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? கருவறைக்கு வெளியில் மூன்று கோஷ்ட பஞ்சரம், கொஞ்சம் பஞ்சரம்னா ஒரு சிற்பங்கள் சிற்ப அமைப்புன்னு வச்சுங்க. அதுபோல் அர்த்த மண்டபத்துக்கு வெளியில் ரெண்டு கோஷ்ட பஞ்சரம். ஆக ஐந்து கோஷ்ட பஞ்சரங்கள் ஒரு கோயில் ஆலயத்திலே வெளிப்புறத்திலே அமைக்க முடியும் என்பதுதான் சாஸ்திரம் சொல்கிற முறை. இதுதான் முறையாகவும் இருந்தது. இப்படி தான் சிற்பங்களை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த கோஷ்ட பஞ்சரம் என்பது சிற்ப வேலைகள் அமைந்த மாடங்களாகும். சின்ன சின்ன மாடங்கள் நிறைய இருக்கும். நிறைய சிற்ப வேலைகள்லாம் இருக்கும். அதுக்கு தோரணம் இருக்கும், அதுக்கு ஒரு கோபுரம் இருக்கும், அதுக்கு ஒரு வளைவு இருக்கும், தூண்கள் இருக்கும், அழகாக இருக்கும்.
இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் இந்த கண்ணோட்டத்தோடு இன்னொரு உலா போகிற பொழுது நின்று பார்க்கிற பொழுது தான், ஓஹோ இதுதான் வடக்கு கோஷ்ட பஞ்சரமோ, இதனுடைய சிற்ப வேலைப்பாடுகளோ இதுதானோ. அப்போ சின்ன சின்ன மாடங்கள் மாதிரி நிறைய இருக்கும். அந்த மாடங்கள்லாம் சில உருவங்களை வைத்திருப்பார்கள். சில மாடங்களிலே கணபதி, தட்சிணாமூர்த்தி, உதாரணமாக எல்லா சிவாலயங்களிலும் தெற்கு நோக்கி இருக்கிற தெற்கு சுவற்றிலே, வெளி சுவற்றிலே, கருவறைக்கு வெளியே இருக்கிற சுவற்றிலே, அப்போ தெற்கு கோஷ்டம், கோஷ்ட பஞ்சரம் என்னவாக இருக்கும், அங்கே ஒரு மாடம் இருக்கும். அந்த மாடத்தில் ஒரு சிலை அவர் ஒருத்தர் உட்கார்ந்து தியானம் செய்வது போல இருக்கும், கல்லால் மனின் கீழ். அவருக்கு தட்சிணாமூர்த்தி என்று பெயர். இப்போ தட்சிணாமூர்த்தி என்பது தெற்கு கோஷ்டத்திலே இருக்கக்கூடிய கோஷ்ட பஞ்சரத்தினுடைய மூர்த்தி. அவர் தெற்கு நோக்கி இருப்பதால் தட்சிணாமூர்த்தி என்று பெயர். அதுபோல தான் அது மாதிரி சில இடங்களில் கணபதி, சில இடங்களில் தட்சிணாமூர்த்தி, மேற்காக இருந்தால் லிங்கோத்பவ மூர்த்தி வச்சுருப்பாங்க. வடக்கு கோஷ்ட பஞ்சரத்தில் வந்து பிரம்மனை வச்சுருப்பாங்க, நாராயணி வச்சு கொற்றவை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அமைப்பு முறைகள். இதெல்லாம் வந்து கோஷ்ட பஞ்சரங்களிலே இந்த தெய்வங்களெல்லாம் அமைப்பது முறையாக இரு சோழர் காலத்தில் கிபி பத்தாண்டுக்கு பின்னாலே ஏற்பட்டிருக்க வேண்டும். இதெல்லாம் இப்போ அவர்கள் காலத்தில் இல்லை, பல்லவர் காலத்தில் இல்லை. அதனால் இந்த கோஷ்ட பஞ்சரங்களுடைய பல சிற்பங்களை பல தெய்வங்களை அமைக்கிற முறை சோழர் காலத்தில் பின்னால் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஏன்னா பல்லவர் காலத்து கோயில்களிலே கோஷ்ட பஞ்சரங்களில் இந்த தெய்வ உருவங்கள் இல்லை. கோஷ்ட பஞ்சரங்கள் இருந்தது, அழகாக தூண்கள், மாடங்கள், கொடிகள், இயற்கை அணப்புகள் எல்லாம் செதுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் கோஷ்ட பஞ்சரங்களிலே தெய்வ உருவங்கள் இல்லை. இந்த தெய்வ உருவங்களை கொண்டு வந்து பூத்தியது சோழர் காலத்தில் தான் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கோஷ்ட பஞ்சரங்களுக்கு இடையே கும்ப பஞ்சரம். கும்ப பஞ்சரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அடியில் குடம் போல் இருக்கும், மேலே கொடி போல் சிற்ப வேலைப்பாடு அமைஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்துருக்க, இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் ஞாபகம் வரலாம். கீழே ஒரு குடமாக இருக்கும், அது மேலே ஒரு கொடி போகிற மாதிரி இருக்கும், அது இலைகளை பூவெல்லாம் அப்படி மேலே போகிற மாதிரி இருக்கும். இதுதான் குஞ்ச பஞ்சரம்னு பேர். அதனால் கும்ப பஞ்சரம், கும்பம்னா குடம், அது மேலே இருக்கிற பஞ்சரம். கோஷ்ட கஞ்சரம் என்பது மாடங்கள், ஞாபகம் வச்சுங்க. மாட அமைப்புகள் அல்லது குட பூ அமைப்புகள், குடப்பூன்னு வச்சுக்கலாம். குடப்பூ அமைப்புக்கு கும்ப பஞ்சரம், மாட அமைப்புக்கு கோஷ்ட பஞ்சரம் அப்படின்னு வச்சுக்கலாம். இவைகள்லாம் பல்லவர் காலத்தில் இருந்தாலும் கூட அவைகளிலே தெய்வ உருவங்கள் அப்போ அன்று வைக்கப்படவில்லை. பின்னாளிலே கிபி எண்ணூறு அல்லது கோயில் தொள்ளாயிரத்திலே பின்னால் வந்த சோழருடைய கோயில் கற்க கற்க கற்றளிகள் எழுப்புகிற மரபிலே அவர்களிலே தெய்வங்களை நிறுவ ஆரம்பித்தார்கள். தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், கொற்றவை, இதெல்லாம் நீங்கள் எல்லா சிவாலயத்திலையும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் சோழர் காலத்திலே வந்தவை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல் இப்போ சுவர் உறுப்பு சொல்லிட்டேன். இதுதான் சுவருடைய உறுப்பு. ஒரு சிவாலயம் என்றால் சிற்ப சாத்திரம்படி சுவர் ஒரு உறுப்பு. அடுத்து தோளுங்கிற ஒரு உறுப்பு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சுவத்துக்கு மேலே இருக்கிற அமைப்பு, அது கர்ணக்கூடு, பஞ்சரம், சாலை, இதெல்லாம் உறுப்புகள்லாம் இருக்கும். அதாவது ஒரு சாலைன்னு கேட்டிங்கன்னா அந்த கோயிலுக்கு மேலே இருக்கிற இதெல்லாம் வந்து நான் ஏன் கொஞ்சம் தாண்டி போகிறேன்னா மிக நுண்ணிய சிற்ப சாத்திர கருத்துக்கள். இவளை வந்து நான் இப்பொழுது விளக்குவதை விட பின்னால் ஒரு உலா செல்கிற பொழுது ஒரு கோயிலிடத்திலே நின்று இவளெல்லாம் நமது அமைப்புகளாக ஆகமங்கள் சொல்லி அழகாக அந்த அன்றைய சிற்பிகள் கவிநூறு சிற்பங்களாக வடித்திருக்கிறார்கள். அன்னைக்கு நான் சொன்னா நல்லா புரியும். அது வந்து பரிவார ஆலயங்கள் பின்னால் இதெல்லாம் பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்னால் பிற்கால சோழர் காலத்திலே தான் இந்த சிவாலயங்களிலே அம்மனுக்குன்னு தனி ஒரு ஆலயம் இருக்கிற மரபு. அதற்கப்புறம் தேவாராதிகள், நான் அறுபத்தி ஒன்று நாயன்மார்கள், இவங்களுக்கெல்லாம் அப்புறம் தேவிக்கு தனி ஒரு ஆலயம், இவங்களெல்லாம் பரிவார தெய்வங்களாக பின்னால் வந்தது. அதுக்கப்புறம் பைரவர், சண்டிகேஸ்வரர், இதெல்லாம் பரிவார தெய்வங்கள். இவங்களெல்லாம் தனித்தனி ஆலயங்களாக வந்ததெல்லாம் பிற்கால சோழருடைய காலத்திற்கு பின்னால் தான். இவங்கெல்லாம் இந்த முதற் கோயிலாகிய மூலக்கோயிலை சார்ந்திராமல் தனித்தனியாக அமைத்தார்கள். இப்போ உதாரணமாக அதாவது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தேவாரத்திலே அப்பர் சம்பந்தர்லாம் பாடுறாங்க தான். யார் அம்மனை பற்றியும் பாடுறாங்க, சிவரை பற்றியும் பாடுறாங்க. நீங்கள் ஒன்றே ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் இப்படி சொல்கிறீங்களே ஐயா, ஏழாம் நூ பத்தாம் நூற்றாண்டில் பிற்கால சோழர் தான் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஏழாம் நூற்றில் வாழ்ந்த தேவாராதிகள் என்று சொல்லப்படுகிற திருநாவுக்கரசர் சுந்தர திருஞான சம்பந்தர்லாம் அம்மனை பற்றியும் பாடுறாங்களே. உண்மைதான், பாடியிருக்கிறார் தான். அது என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, அது சிவாலயத்தோடு சேர்ந்திருந்த அம்மன் இல்லை, தனியாக அம்மனுக்காக ஒரு கோயில் இருந்திருக்கும். உதாரணமாக இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. காமாட்சி அம்மனை பற்றி பாடுகிறாங்க தான் தேவாரத்தில். ஆனால் அது தனி கோயில் மீது மறந்து விடக்கூடாது. அந்த மரபு பின்னால் வந்தது தான். சோழர் காலத்துக்கு பின்னால் தான் சிவாலயத்துக்குள்ளேயே அம்மனுக்கு ஒரு சிலை வைக்கிறது. அது பெரும்பாலான கோயில் இன்றைக்கி இருக்கும் பாருங்க. ஆனால் அவர்களுக்கு முன்னாலே அப்படி ஒரு அமைப்பு சிவாலயத்தில் இல்லை. இருந்தால் தனியே ஒரு கோயிலாக இருந்திருக்கும், அதை அவர்கள் பாடியிருப்பார்கள், அம்மனாக பாடியிருப்பார்கள். அதனால் சோழர் காலத்தில் தான் பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்னால் தான் அம்மனுக்கு சிவாலயங்களிலே சேர்த்து அமைக்கப்படுகிற ஒரு மரபு அப்பொழுதுதான் வந்தது. அதனால் என்ன ஒரு வருத்த வருத்தப்படுறாருன்னா, சோழர்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு பங்கு தான். அவருடைய கொடை வந்து தமிழக கோயில்களிலே எவனும் மறக்கவே முடியாது. ஆனால் என்னன்னா, பல்லவர் காலத்தில் இருந்த கோயில்களுக்கு மேலேயே சுற்றி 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 மண்டபங்களை கொண்டு போயிட்டாங்க. அப்படி தான் பண்ணாங்களே, ஒரு ஜன்னலாவது வச்சாங்களான்னா வைக்கலை. எல்லாத்தையும் அப்படியே இருட்டாக மூடி பகல் பன்னெண்டு மணிக்கு அமர வச்சுருக்காங்க. அது ஒரு ஒரு ராம ஒருடைய தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். சீலி நம்ம சீனி வெங்கடசாமி நாட்டார் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஆலயத்துக்கு போனார். ஆலயத்து பேரை குறிப்பிடலை. இந்த ஆலயத்திற்கு நான் சென்றிருந்தேன். அப்பொழுது மணி பகல் பன்னிரெண்டு மணி.
அந்த இருளில் வௌவால் சத்தமும் அந்த இருளும் ஒரு கிளி உண்டாக்கி வெளில வந்துட்டாராங்க. பாருங்க, அடுத்தது என்ன இருக்குது, பள்ளம் இருக்கா மேடு இருக்கான்னு தெரியும். ஒரு இருட்டு எப்படிங்க போகிறது? ஒரு கரண்ட் லைட் போட்டால் இருட்டில் எப்படிங்க இருக்கும்? அது போல் அவ்வளோ மண்டபங்களை சுற்றி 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 கட்டிட்டு கருவறையை சுற்றி ஒரு சாளாரங்கள் ஜன்னல் கூட வைக்காம சுற்றி மண்டபம் எழுப்பினாலே இந்த மூலக்கோயிலுடைய அழகு போயிடுச்சுங்கிறார், வருத்தப்படுறாரு. நான் ஏற்கனவே இந்த கருத்தை நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பெரிய சிவன் கோயில்களில் இந்த பிள்ளையார் கோயில், முருகன் கோயில் எல்லாம் இப்போ வந்தாச்சு. எல்லாம் பிற்கால இது விஜயநகர பேரரசு காலத்திலேயும் பிற்கால சோழர் காலத்திலேயும் இப்படிலாம் பல மூர்த்தங்களை பல ஆலயங்களை வைக்க ஆரம்பித்து விட்டார். அதெல்லாம் பல்லவர் காலத்திலே இல்லை. இப்போல்லாம் வந்து முருகனுக்கும் கணபதிக்கும் தனித்தனியாக கோயில்கள் வச்சுருக்காங்க இன்றைக்கி. ஆனால் பண்டைய காலத்தில் அந்த மாதிரி இல்லைங்கிறது மனசில் வச்சுக்கணும் நம்ம. அதுபோல் இந்த பதினாறு கால் மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் இவங்களெல்லாம் வந்து சோழர் காலத்திலும் அதற்கு பின்னால் வந்த விஜயநகர பேரரசு மன்னர்கள் காலத்தில் வந்தது தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து பண்டைய பல்லவர் காலத்திலோ அதுக்கு முற்பட்ட காலங்களிலோ இந்த அமைப்புலாம் இல்லை. இன்னொரு நூல் மனசை பதிவு வச்சுக்கணும். இப்போ பெரும்பாலான ஆலயங்களுக்கு ராஜகோபுரம்னு ஒன்று இருக்கும். எங்கேருந்து பார்த்தாலும் கோபுரம் தெரியும். இப்போ உதாரணமாக நீங்கள் பத்து கல் தொலைவிருந்து பார்த்தா கூட நம்ம பல கோயிலுடைய கோபுரம் தெரியும் உங்களுக்கு. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில் இருக்குது ஸ்ரீரங்கத்தில், எவ்வளோ உயரம் பாருங்கள், எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். இப்படி பெரும்பாலான கோயில்களுக்கு, சிவாலயங்களுக்கு, வைணவ கோயில்களுக்கு கோபுரம் கட்டுகிற முன் கோபுரம் என்று சொல்வார்கள், அல்லது ராஜகோபுரம் என்று சொல்வார்கள். அது கட்டுகிற பழக்கம் பல்லவர் காலத்திலே இல்லை. அது முகப்பு கோபுரம்னு சொல்லுவாங்க, அது பண்டைய காலத்திலே இல்லை. இது வந்து பிற்கால காலத்திலே விஜயநகர அரசனான கிருஷ்ணதேவர் காலத்தில் தான் பெரும்பாலும் ஏற்பட்டது. சோழர் காலத்தை கூட அவ்வளோ இல்லை. உதாரணம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் எடுத்துட்டிங்கன்னா அங்கே முகப்பு ராஜகோபுரம்லாம் கிடையாது. அதுக்கு சில பேருக்கு அது குறையா சொல்லுவாங்க, நாங்கள் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டினவன் ராஜகோபுரம் கட்டாம விட்டான் ராஜா, அதனால் பொருள் செலவு கல் கிடையாம விட்டானா அல்லது பணம் இல்லாம விட்டானா? அந்த மரபு இல்லை. அப்போல்லாம் உயரமாக கட்டுறதா இருந்தால் கருவறைக்கு மேலே தான் கட்டுவாங்க. நீங்கள் த த தாராசுரம் கோயில் எடுத்துக்கோங்க, திருப்புவனம் கோயில் எடுத்துங்க, கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் எடுத்துங்க, எல்லாம் வந்து கருவறைக்கு மேலே தான் உயர்ந்த கோயிலாக கோபுரமாக விமானமாக கட்டுவார்கள். ராஜகோபுரம் என்கிற கட்டுகிற முறையை செய்தவர்கள் விஜயநகர பேரரசு மன்னர்கள் தான். அதனால அதுக்கு ராயகோபுரனே பேர். ராஜ் அந்த ராயகோபுரம் தான் ராஜபுரமாக என்று வழங்குறது. அதனால் அதுபோல் சிவன் கோயிலில் சனீஸ்வரர் கோயில், நவகிரக கோயில் இதெல்லாம் பிற்காலத்தில் பின்னால் சேர்க்கப்பட்டது தான். பல்லவர் காலத்திலோ பழைய தமிழ் கோயில்களிலோ அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி வைணவ கோயில் எடுத்திங்கன்னா இந்த பெருமாள் கோயில் கூட கிபி பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு தாயார் சன்னதியும் தனியே கிடையாது. அவங்க பார்த்தா சிவாலயங்கள்லாம் தாயார் சன்னதி இருக்க, நம்மளும் ஒரு சன்னதி வச்சா என்ன அப்படின்ட்டு நினைத்தாங்க. அதனால் ஒரு தாயார் சன்னதி என்று பின்னால் அவர்களும் கட்டார். எல்லாம் பிற்கால அமைப்பு என்பது முறித்து விடணும். பிற்கால சோழர்கள் அல்லது விஜயநகர பேரரசர்கள் காலத்திலே தான் இந்த தாயார் சன்னதியெல்லாம் வந்தன. அது பெரும்பாலும் தாயார் சன்னதி என்று வைணவர்களை சமைத்தவர்கள் விஜயநகர பேரரசு மன்னர்கள் தான். ஏன்னா அவர்களெல்லாம் பிறப்பால் வைணவர்கள். அதனால் அதனால் ஏன்னா மிகுந்த வைணவ பற்றுள்ளவன் கிருஷ்ணதேவராயன் வந்து மிகுந்த வைணவ பற்றுள்ளவன், ஆண்டாள் பக்தி உள்ளவன். அதனால் என்ன செய்தான்னா, இன்னொரு சிறப்பு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலான வைணவ கோயில்களிலே பன்னிரெண்டு ஆழ்வார்களுக்கு கோயில் பன்னெண்டு வருஷலாக வச்சுருப்பாங்க, பன்னெண்டு சிலையெல்லாம் இருக்கும். ஆனால் ஆண்டாள் சன்னதின்னு தனி ஒரு சன்னதி இருக்கும். மூல கருவறைக்கு ஈடாக ஒரு பெரிய கோயில் இருக்கும். அதை அமைத்தவரும் இந்த கிருஷ்ணதேவராயர் தான். பெரும்பாலான வைணவ கோயில்களிலே ஆண்டாளுக்கென்று தனியே சன்னதி அமைத்தவரும் கிருஷ்ணதேவராயர் தான். இதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஆக இப்போ அடுத்த செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே ஒரு குறிப்பு சொல்லியிருந்தேன். இந்த சிற்பிகளை பற்றியும் சிற்பிகள் யார் யார் சமைத்தார் என்று அவர்களை நினைவுபடுத்துகிற மரபும் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறது. சிற்ப ஆசிரியர்கள்னு சொல்லுவாங்க, அந்த மரபு இருந்திருக்கு. அப்போ மா மாமல்லபுரம் கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாறை கோயில்கள் அமைத்த சிற்பாசிரியர்கள் யார், அவர்களுடைய பெயர்கள் என்னென்ன, அவங்கெல்லாம் எங்கே பதிவாயிருக்குன்னா, இந்த மாமல்ல மகாபலிபுரத்தை அடுத்த பூஞ்சேரி கிராமத்துக்கு அருகே, பூஞ்சேரின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு அருகே நொண்டி வீரப்பன் குதிரை தொட்டி அப்படின்னு ஒரு பாறை, ஒரு பாறையில் பொறிக்கப்பட்டிருக்கு. என்னங்க பேர்? பேர் வினோதமாக இருப்பாருங்க. நொண்டி வீரப்பன் குதிரை தொட்டி அப்படின்னு ஒரு பாறையிலே ஒரு பொறிக்கப்பட்டிருக்கு. யார் என்ன பொறிக்கப்பட்டிருக்கு? இந்த மகாபலிபுரம் கோயில்களை செய்த சிற்பிகள் யார் யார், அந்த பேர் என்ன அதில் பொறிக்கப்பட்டிருக்குன்னா, கேவாத பெருந்தச்சன், குணமல்லன், இதெல்லாம் அந்த சிற்பிகளுடைய பெயர். பையமிழிப்பான், பேரை பாருங்க, பையமிழிப்பான், சாதமுக்கியன், கலியாணி, திருவொற்றியூர் அபாஜர், கொல்லன் சேமகன். பாருங்க, திருவொற்றியூர் அது எங்க நல்லா பல்லவ நாட்டை சார்ந்து தான் திருவொற்றியூர். அங்கிருந்து சிற்பி இங்கே வந்திருக்கான். வந்து இவ்வளோ சிற்பங்களை செய்திருக்கான். முக்கியமான இங்கே நூறு இரநூறு பேர் வேலை செய்திருப்பாங்க. அதனால் இது வந்து இந்த கிபி எட்டாம் நூற்றாண்டில், அதாவது பல்லவர் காலத்தில் தண்டின்னு ஒரு ஆசிரியர், அவர் வந்து வடமொழி நூல் நிறைய எழுதியிருக்கார். அவர் அவந்தி சுந்தரின்னு ஒரு கதை, அவந்தி சுந்தரி கதைன்னு ஒரு நூலை எழுதியிருக்கார். அது வடமொழி நூல். ஏன்னா அவர்களும் வடமொழியை போற்றியவர்கள் பல்லவர்களும். அப்படி அவைக்கல தலைமை புலவராக இருந்தவரும் தண்டி தான். அவர் நிறைய வடமொழி நூல்கள் எழுதுகிறார். அதில் வந்து வலிதாலயர் ஒரு சிற்ப கலைஞர் அவர் குறிப்பிடுறார். ஆக மாமல்லபுரத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய சிற்பியாக லலிதாலயர் என்கிற ஒரு சிற்பியை பற்றி, கலைஞரை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். ஸோ இந்த லலிதாலயர் மாமல்லபுரத்தில் சிற்ப கலைஞராக இருந்தார் என்பதற்கு அந்த நூல் ஒரு சான்று. அந்த கலைஞர் தான் என்ன செய்திருக்காருன்னா, சூத்திரக சரிதம்ங்கிற கதையை தமிழ் எழுதியிருக்கார். அதையும் தண்டியாசிரியர் குறிப்பிடுறார். அப்போ அவருக்கு பாருங்க, அந்த சமஸ்கிருத தமிழறிவும் இருந்திருக்கு, கலைஞானம் இருந்திருக்கு, கைத்திறன் இருந்திருக்கு. அவர் பேர் லலிதாலயர். அவர் தான் இந்த ஒரு வடமொழி நூலை, இந்த நூலுங்க அது சூத்திரக சரிதம் என்கிற வடமொழி கதையை தமிழ் மொழிபெயர்த்திருக்கார். இந்த இரண்டாம் விக்ரமாதித்தன்னு எண்ணூற்றி முப்பத்தி மூணு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு காஞ்சிபுரத்தை வென்றான். அவன் வடநாட்டு மன்னன், அவன் காஞ்சிபுரத்தை வென்றிருக்கான். அவன் நகர் இந்த குண்டன் இங்கே ஒரு சிற்பியை அவனை அழைச்சி போயிடுறான். இங்கே இருக்க சிற்பங்கள்லாம் பார்க்குறான், என்ன இவ்வளோ சிற்பம் அமக்கலமாக பண்ணியிருக்கான்டா பாவியில், என்ன கைத்திறன். குண்டன் ஒருத்தன், இவ்வளோ குண்டா இருப்பானோ என்னவோ தெரியல. அங்கே குண்டன் என்கிற சிற்பியை அழைத்து கொண்டு போய் அந்த சிற்பியை வச்சு என்ன செய்கிறான்னா, பட்டக்கல்லுங்கிற ஊரில் அவனுடைய நாட்டில் அந்த விக்ரமாதித்தன் என்ன செய்கிறான்னா ஒரு கோயிலை கட்டுறான். அந்த கோயிலுக்கு நீங்கள் என்ன பேருன்னா, இன்றைக்கி வந்து விருபாட்சீஸ்வரர் கோயில் நீ வழங்குது இன்றைக்கி. அன்றைக்கு வந்து இந்த பட்டக்கல்லுங்கிற ஊரிலே இந்த குண்டனுங்கிற தமிழ்நாட்டு சிற்பி வைத்து இந்த கோயில் முழுவதையும் கட்டுறான். இன்றைய பெயர் அதுக்கு விருப்பாட்சி ஈஸ்வரர் கோயில். அந்த அரசன் என்ன செய்தான்னா, இந்த சிற்பம் சிற்ப வேலை செய்த சிற்பியை பார்த்துட்டு அப்படியே வியந்து போகிறான். அவனுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறான், திரு புவனாச்சாரியார். பாருங்க, திரிபுவனா, மூன்று புவனையும், மேல் உலகம், கீழ் உலகம், நடு உலகம், எல்லா உலகத்துக்கும் அவன் தான் ஆச்சாரியார்னா, ஆச்சாரிய தொழில்னா அந்த கைவினை தொழில். இந்த மூணு உலகத்தையும் இதாண்டா தொழிலை கெட்டிக்காரன் போ. பாருங்க, மூலக வல்லான் திரிபுவன ஆச்சாரியாருங்கிற சிறப்பு பெயரை கொடுக்குறான். இந்த வந்து அனிவாரி தாசாச்சியார் என்னும் பெயரும் கொடுக்குறான் மன்னன். இவ்வளோ பட்டங்களை கொடுத்து பொன்னையும் திரவத்தையும் கொடுத்து இந்த சிற்பக்கலைக்காக இந்த குண்டனுங்கிறவன் சிறப்பிக்கப்படுகிறான். இந்த சிற்பிகள்லாம் எவ்வளோ போற்றப்பட்டாங்கன்னு நான் இதை சொல்கிறேன் நான். அதனால் இந்த முதல் குலோத்துங்க சோழன் காலத்தில் இந்த புரிசைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருப்படக்காருடைய மகாதேவர் கோயில் ஒன்று இருக்குங்க. அவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. அதை கட்டிய சிற்பாசாருடைய பெயர் சந்திரசேகர ரவி எனும் சோழேந்திர சிம்ம ஆச்சாரி. அதையும் குறித்து வைக்கிறாங்க அங்கே. பாருங்கள், அப்போ என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, இவ்வளவு கலைத்திறனை காட்டினுடைய பெயர்களையும் குறித்து வைக்கிற அந்த மாண்பு அது இருந்திருக்கு அந்த காலத்து. அதுக்கான இவ்வளவு சொல்கிறேன். இந்த புரிசைங்கிற ஊரில் இருக்கிற சிவாலயத்திலே அந்த முதல் குலோத்துங்க சோழன் இந்த சந்திரசேகரன் ரவி என்கிற சோழேந்திர சிம்ம ஆச்சாரி, அவன் பேரை பாருங்க, சோழேந்திர சோழனுடைய பெயரை கொடுக்குறாங்க அவருக்கு. சோழேந்திர சிம்ம ஆச்சாரி என்கிற பெயரை அவனுக்கு பட்டத்தை கொடுத்துருக்கிறாங்க. அதுபோல் திருவொற்றியூர் மூலக்கோயில் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது, கட்டப்பட்டதில் புதுப்பிக்கப்பட்டது மூலக்கோயிலை. அந்த கோயிலை புதுப்பித்து கட்டிய சிற்பி இருக்கான் பாருங்க, அவன் பெயர் வந்து வீர சோழ தச்சன். இந்த சோழனுங்கிற பேரை கொடுக்குறான்னா எவ்வளோ மதிக்கிறான் பாருங்க. சோழனுங்கிற ஒரு மன்னனுடைய பெயர் வீர சோழ தச்சன். அந்த சிறப்பு பெயரை கொடுக்குறான் அந்த ரவி என்கிறவனுடைய அவன் பெயர்.
அதுபோல் இந்த சிதம்பரத்து வடக்கு கோபுரம் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே சொன்ன அந்த செய்தி உங்களுக்கு போன உரையில். எனக்கு இந்த ஊர் பேருக்கு எனக்கு ஒரு கற்ப எனக்கு ஒரு கவர்ச்சி இல்லை. அந்த வடக்கு கோபுரத்தை உள் சுவற்றில் எழுதப்பட்டுள்ள ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னா, அந்த கோபுரத்தை கட்டியவன் விருத்தகிரியில் விருத்தகிரி கேசவ பெருமாள். அவன் பேர் கேசவ பெருமாள், ஊர் வந்து விருத்தகிரி, அதாவது பழமலை, இன்று விருத்தாச்சலம் என்று சொல்லுகிற அன்றைய முதுகுன்றம் அல்லது பழமலை. அவருடைய மகன் விசுமுத்து பாருங்க, விசுமுத்து அந்த விருத்தகிரிங்கிற கேசவ பெருமாளுடைய பையன் மகன் வித்து, ரெண்டு பேரும் அந்த வடக்கு கோபுரத்தை கட்டியிருக்கிறார்கள். அதுபோல திருப்பிறைக்கோட ஆச்சாரி, திருமரங்கன் அவருடைய தம்பி கரணாச்சாரி. இப்போ ஆச்சாரின்னா இரும்பு வேலை செய்கிறவங்க தட்டாச்சாரி அப்படின்னு நினைக்கிறோம், தச்சாச்சாரி. கல் வேலை செய்கிறவங்களுக்கும் ஆச்சாரி என்று பேர் இருந்திருக்கு. இன்றைக்கி ஸ்தபதியின் பேர் வழங்குது இன்றைக்கி. அப்போ எத்தனை பேர் அந்த வடக்கு கோபுரத்தை கட்டிருக்கான் பாருங்க. விருத்தாச்சலத்தை சார்ந்த கேசவ பெருமாள், அவருடைய மகன் விசுமுத்து, திருப்பிறைக்கோடை ஆச்சாரி திருமருங்கன், அவருடைய தம்பி கரணாச்சாரி, இவ்வளவு பேரும் இந்த சிதம்பரம் வடக்கு கோபுரத்தை கட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சிற்பக்கலையில் சிறந்தோங்கிய அந்த காலத்திலே அந்த சிற்பக்கலைகளை வகுத்து கொடுத்த அந்த ஆச்சாரியர்கள், ஆசிரியர்கள், கைவலைஞர்கள், கைவினை கைவினை கலைஞர்கள், சிற்பிகள் அத்தனை பேரும் இவ்வளவு சிறப்புகள். பட்டமே அவ்வளோ கொடுக்குறாங்கன்னா அவன் எவ்வளோ பொண்ணு திரவியம் பொருள் அவன் சாப்பிட உணவு கிணவு நிபந்தனை அவ்வளோ கொடுத்துருப்பான்னு பாருங்கள். ஆனால் இதை நம்ம பெருமையோடு வச்சுக்கணும். இப்போ இன்னொரு செய்தி நான் சொல்ல விளைகிறேன். ஒரு வெளிநாட்டார் சில பேர்லாம் நிறைய தமிழ்நாட்டு கோயிலை ஆராய்ச்சி செய்தார்கள், பல பெருமைகள் செய்தார்கள், மன நம்ம மகிழ வேண்டித்தான். ஆனால் சில வெளிநாட்டு ஆய்வாளர்லாம் உடனே ஒரு ஒரு சுருக்கமான ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, அவசர முடிவுக்கு வந்துடுவாங்க சில பேர். அதுபோல தான் இந்த ஃப்ரா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த ஜோவி டூப்ரேல் ஒருத்தர். அந்த ஜோவி டூப்ரேல் என்ன பண்ணார்னா, பிரான்ஸ்காரர், இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள்லாம் ஆராய்ச்சி செய்தார். அதெல்லாம் பார்த்த உடனே மாமல்லபுரத்துக்கெல்லாம் வந்தார். அப்படியே மிரண்டு போகிறார். அடாடா அடாடா என்ன அற்புதம். அப்புறம் கல்வெட்டுலாம் ஆராய ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் ஆராய்ச்சி அவர் என்ன முடிவுக்கு வர்றாருன்னா, தமிழ்நாட்டில் மகேந்திர பல்லவனுக்கு முன்னே கோயில்களே இல்லைன்னு எழுதிவிட்டார். எவ்வளவு அறியாமை பாருங்க அவருக்கு. மகேந்திரவர்மன் காலத்திற்கு முன்பு தமிழ்நாட்டிலே கோயில்களே கிடையாதுன்னு எழுதிவிடுறார். அதற்கு பின்னால் தான் கோயில்களே ஏற்பட்டன அப்படின்னு எழுதிவிடுறார் அவர். ஆனால் ஜோபி ஜோவி டூப்ரேல் இருக்கார் பாருங்க, காஞ்சிபுரத்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போகிறார் ஒரு முறை. அங்கே போகிறார். போனதுக்கப்புறம் பௌர்ணமி மண்டபத்தை தூண்களை பார்க்கிறார். அதற்கு பின்னால் தான் ஓஹோ, மகேந்திர பல்லவன் காலத்திற்கு முன்பாகவே கோயில் கட்டுகிற மரபுங்க இருக்குங்கிற செய்தி அந்த க தூணில் இருக்குது. அதை பார்த்து புரிஞ்சுக்கிறார்.
அதனால் நாம் ஏற்கனவே சொன்ன வரலாற்று கால வரலாற்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். பழந்தமிழர் கோயில்கள் காலம் அது கிபி அறுநூறுக்கு முற்பட்டது. அதற்கப்புறம் கிபி அறநூறுலேருந்து கிபி தொள்ளாயிரம் வரையும் தான் இந்த பல்லவர் காலம். அதாவது குகைவரை கோயில்கள், கற்றளிகள்லாம் வந்த காலம். பிற்கால சோழர்கள் இந்த கற்றளிகை இன்னும் மேலே கொண்டுட்டு போகிறாங்க, கிபி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரையில். அதற்கு பின்னாலே பாண்டியர்கள் காலம் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு. அதற்கு பின்னாலே திருமலை நாயக்கர் மன்னர்களுடைய காலம், விஜயநகர பேரரசு காலம். விஜயநகர பேரரசு காலத்தில் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரையில் சொல்லலாம். ஆகிய எல்லா காலங்களிலும் கோயில்கள் இருந்திருக்கின்றன. அதுதான் அந்த நம்ம செய்தியை மனசில் பதிவு வச்சோம். அவர் வந்து ஜோவி டூப்ரேல் முதல்ல தவறாக பின்னால் திருத்திக்கிறார். அவர் முதல்ல தவறான ஒரு அறிக்கை விட்டுறார் அவர். அதனால் கோயில்கள் வந்து மகேந்திர பல்லவன் காலத்திற்கு முன்னேயும் இருந்தன, கற்றளிகள் இல்லை, அவ்வளோதான். அவ்வளோதான் கற்றளிகளாக இல்லை என்பதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த காலத்து சுண்ணாம்பு செங்கல் வச்சு தான் கோயில்கள்லாம் கட்டினார். காவிரிப்பூம்பட்டினத்தில் இருந்த இந்த பல்லவனீச்சுரம் என்னும் கோயில் இருக்கு பாருங்க, அது மகேந்திரனுடைய முன்னோர்களால் கட்டப்பட்ட செங்கற்கோயில். அந்த செய்தி சிலப்பதிகாரத்தில் வருது. ஆக மகேந்திர பல்லவனுடைய முன்னோர்கள், மூத்தோர்கள், முன்னோடிகள் அவங்க செங்கலால் கோயில் கட்டிருக்கிற செய்தி வருது இல்லை, கோயில் முன்னே இருந்திருக்கு. அந்த செய்தியை தவறாக நம்ம புரிஞ்சிக்கூடாது. குகை கோயிலை வந்து கொண்டு வந்து நம் கண்ணெதிரே நிறுத்தி வந்தான் மகேந்திர பல்லவன். ஆனால் மகேந்திர பல்லவன் காலத்தில் கற்றளி இல்லை, அதையும் புரிஞ்சுக்கணும். அவன் காலத்திலே கல்களை வைத்து கோயில் கட்டுகிற முறை அவனுக்கும் தெரியாது. அவன் செங்கலிருந்து மலைகளை குடைந்து குகைவரை கோயிலை உருவாக்கி ஒரு பெரிய சாதனை படைத்தான். ஆனால் அவன் அவன் காலத்திலேயும் கற்றளிகள் இல்லை. கருங்கற்களினால் சுவர் எழுப்பி கட்டும் கற்கோயில்களை கற்ற கற்றளிகளை மகேந்திரனுடைய பேரன் ராஜசிம்மன் காலத்தில் தான் ஏற்படுத்தப்பட்டன. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனசில் பதிகிறதுக்காக இதை செய்யலாம் நான், அதையும் மனசில் பதிவு வச்சுக்கணும். அதனால் மகேந்திர பல்லவன் பாறைகளை குடைந்து குகை கோயில்களை உண்டாக்குற அந்த புதிய முறையை அவன் முதல் முறையாக தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தினான். அதை மனசில் வச்சுக்கணும். அதனால தான் அவனுக்கு வந்து சேதகாரி என்று பெயர் தரப்பட்டது. சேதனா தமிழில் கோயில்னு பேர். சேதம் சேதியம்னா கோயில். அவனுக்கு ஏன் சேதகாரின்னு பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த கோயில்களை அவன் வந்து அழியாமல் செய்தான். அவனுக்கு முன்ன வரையில் அழிந்து போகிற செங்கல் சுண்ணாம்பு அதில் இருந்த அந்த கோயில் முறைகளை அழியாமல் இருக்கிற கோயிலாக மாற்றான். கோயிலே செய்தான்னு வச்சுட்டான் பேர். அவன் பட்டம் கொடுக்குறப்ப இவன் கோயிலை செய்தவன், சேதகாரி, கோயிலை செய்கிறவன், சேதகாரி என்ற பட்டம் தான் கொடுத்தார்கள். அதனால் அவன் குகையில் மட்டும்தான் அமைச்சான்னு நினைக்கக்கூடாது. சில கோயில்களை செங்கற்காலம் கட்டியிருக்கான் மகேந்திர பல்லவன். ஏன்னா அவன் தான் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, மாறுகிற காலம் அதுதான். செங்கற்கட்டிலம் மாறுகிற காலம். ஆனால் எடுத்த உடனே செங்கல் கட்டிலாம் டோட்டலாக நிறுத்திவிடல. அவன் வந்து சில செங்கற்கோயில் கட்டுக்கிறான். கட்டிக்கிட்டு போகிறப்ப தான் மனசில் தோணுது, இது ஏன் நிலையாக நிற்கிற மாதிரி கல்லில் செய்விடாங்க, ஏன்னா அதுக்கப்புறம் தான் வருது. ஆனால் செங்கற்கோயில்களையும் சில சமைத்திருக்கிறான், அதையும் மனசில் வச்சுக்கணும். அதனால் பிற்காலத்தை அழிந்து விட்டன. அதுதான் நமக்கு அந்த கோயில் நமக்கு கிடைக்கல.
இந்த காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது பாருங்கள், அவனுடைய பௌர்ணமி மண்டப தூணிலே ஒரு கருங்கல் தூணிலே மகேந்திரனுடைய சிறப்பு பெயர்கள் அதில் பொறிச்சு வைக்கிறாங்க. அதில் வந்து அபிமுக, சித்திரக்கார புலி, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த பட்டம் உனக்கு இருக்குன்னு, கூற்றம்பு, இதெல்லாம் மகேந்திர ப பல்லவனுடைய சிறப்பு பெயர்களாக அந்த ஏகாம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுடைய பௌர்ணமி மண்டபத்தினுடைய ஒரு தூணில் கற்றூணிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அவன் குடைவரை கோயிலாம் கட்டுறதுக்கு முன்னே பல கோயில்கள்லாம் கட்டி அவன் சித்திரக்கார புலியாக இருந்திருக்கான். அதனால் இவன் இதுலேருந்து என்ன தெரியுது? மகேந்திர பல்லவன் குகை கோயில் அல்லாமல் வேறு கோயில்களையும் கட்டினான். கட்டினாதான் அந்த பட்டம்லாம் கொடுக்க முடியும் என்பது அந்த செய்தி. அதுக்கப்புறம் அவரே புரிஞ்சுக்கிறார், அந்த வெளிநாட்டு இவரே தவறு தான் தவறை புரிஞ்சுக்கிறார், பிரான்ஸ்காரன் புரிஞ்சுக்கிறாரு. அதனால் என்ன செய்கிறான்னா, இந்த கோயில் வந்து வேறு ஏதோ ஒரு கோயில் இருந்துக்கணும், இந்த கல் தூண் அழிந்து போன கோயில் இருந்து இது கொண்டு வந்து காஞ்சிபுரம் ஏகா இந்த அந்த கோயிலிலே ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிலே இதை அவர்கள் அமைத்திருக்க வேண்டும் என்கிற செய்தியை நமது மயிலை சி வெங்கடேச நாட்டார் அவர்கள் கருதுகிறார்கள். அதனால் இந்த கோயில் அமைப்பெல்லாம் பார்க்கிற பொழுது இன்னும் நிறைய செய்திகள் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் நான் இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து இந்த தொடர்ச்சியை நான் அடுத்த உரையிலே தொடர் என்று சொல்லி இவ்வாறு நிறைவு செய்கிறேன். நன்றி, வந்தனம்.